Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் வந்து மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த மாடல்லாம் இது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பட்டை செயின் மாடல். இது ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாடல். இதில் மீன் டாலர் வந்திருக்கு. இந்த மீன் டாலர் வந்து தனியாக வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மீனில் பார்த்திங்கன்னா பிங்க் ஸ்டோனும் ஒயிட் ஸ்டோனும் வச்சுருக்கு. இது வந்து செயினோட பின்னாடி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பால் வச்ச மாதிரி மாடல். இதில் வந்து ஓம் டாலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இது நீங்கள் தாராளமாக டெய்லி வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய சாமி டாலரும் இருக்குது, வேறு நார்மல் டாலரும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளைன் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இதில் என்னென்ன டாலர் வந்திருக்குன்னா சிவன் டாலர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹார்டின் டாலர் வந்திருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஃபிஷ் டாலர் வந்திருக்கு. இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நைஸான மாடல். இதில் டாலர் பார்த்திங்கன்னா விநாயகர் டாலர் வந்திருக்கு, சாய்பாபா டாலர் வந்திருக்கு, அப்புறம் கிருஷ்ணர் டாலர் வந்திருக்கு. இதோட செயின் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிறை வச்ச மாதிரி மாடல். இது யூனிக்காக க்யூட்டாக இருக்குது. செயினும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பால் டைப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இது ஃபுல் ப்ளைனாக வரும். இதோட ப்ரைஸ் வந்து 250. இதுவுமே நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் லாங் பார்த்திங்கன்னா செயின், எக்ஸ்ட்ரா செயின் வந்துடும், பேக் செயின். அடுத்து பார்த்திங்கன்னா இடையில இடையில இந்த ப்ளைன் பால் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இது ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. இதோட ப்ரைஸ் வந்து 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதிலே ஸ்டோன் வச்ச மாடல். இது வந்து 450 இந்த மாடல். அடுத்து இது வந்து 350. இது கொஞ்சம் மெலிசாக இருக்கும் செயின். இது எல்லாமே வந்து 450. இது 300. இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் மாடல் தான். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னா பிங்க்கு, அப்புறம் பிங்க் வித் ஒயிட்டு, அப்புறம் வந்து ஃபுல் க்ரீன். இதில் எக்ஸ்ட்ரா பேக் செயின் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.